அவருக்கு தான் அப்பா அம்மா இல்லைல்ல, உங்கள் அம்மா அண்ணனுக்கு உங்களுக்கெல்லாம். அதனால் அப்பா எங்கள் அப்பாவை அப்பாவை நினச்சி அவர் பார்த்துப்பாரு அண்ணி. அங்கே அப்பாவுக்கு அம்மாவுக்கு சண்டை, அதனால் அப்பா அங்கேயே இருப்பார் இனிமே. அங்கே அண்ணனுங்களுக்கும் அப்பாவுக்கும் வேறு சண்டை. அதனால் அப்பா என் மகங்கிற முறையில் நான் பார்த்துக்க கூடாதா? என் பையங்க தான் பார்த்துக்கணுமா அப்பா அம்மாவை? என் மக பார்த்துக்க கூடாதா? அதனால தான் அண்ணி நான் கூட்டிகிட்டு வந்தேன். சரியா போச்சு. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருந்தால் சரிதான். இப்படியா வந்து மக வீட்டில் டேரா போடுறது? அடைச்சி நமக்கெல்லாம் இந்த ச இது காரியம் பிடிக்காது. அதுக்காக நீ கூட்டிகிட்டு வந்து வச்சுப்பியா? சரி, உங்கள் அப்பாவுக்கு தான் எப்படி மனசு வந்துச்சு வர்றதுக்கு? ஒரு மாதிரி இல்லை இங்கே வந்து தங்கி இருக்க. ஆயிரம் தான் இருந்தாலும் மக வீடு தான் வீடு ஆயிர முடியாது. நம்ம இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. ஒரு சங்கடமாக இருக்காது உங்கள் அப்பாவுக்கு? என்ன அஞ்சு ஒன்னதான்? எனக்கு என்ன, வந்தம்மா போனோமான்னு இருக்கணும். இனிமே எங்கள் அண்ணனுக்கு என்னெல்லாம் கண்ணு தெரியுமா என்ன? ஆயிரம் தான் இருந்தாலும் பொண்டாட்டி குடும்பம் தான் முக்கியம்னு இருப்பான். அதனால் நம்ம வாட்டுக்கு நம்ம இருப்போம். அப்புறம் தேவையில்லாமல் வந்து ஏன் நீ சண்டை போட்ட சுபா, ஏன் நீ பேசின சுபான்னு என்னை வந்து கேட்பான். எதுக்கு வம்பு? சரி அஞ்சு, நான் பேசிகிட்டே இருக்கல, நான் கிளம்புறேன். இருந்தால் அப்படி தான் ஏதாவது பேசிகிட்டே இருக்கிறதுக்கு தோணும். போயிட்டு வரேன். என்ன அண்ணி இப்போ என்ன ஆச்சு? அப்பா இருந்தால் என்ன? இந்த சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, சிக்கன் குழம்பு வைக்கலான்னு போக போகிறேன். நீங்களும் வாங்க. இருங்க அண்ணி, ரெண்டு பேரும் பேசிகிட்டே சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு சீ சாயங்காலம் போல் உங்கள் அண்ணனை கொண்டு வந்து விட சொல்கிறேன். இருங்க அண்ணி. இல்லைம்மா அஞ்சு, நான் கிளம்புறேன். உங்கள் அப்பா வந்திருக்காரு, நீ உங்கள் அப்பாவை கவனி. எனக்கெல்லாம் ஒன்றும் நீ சாப்பாடு போட வேண்டாம்மா, நான் போயிட்டு வரேன். நீ உங்கள் அப்பாவை கவனித்து பார்த்துக்கோ. அப்பாவை நான் கவனிச்சுக்கிறேன் அண்ணி, நீங்கள் இருங்கன்னு சொன்னால் போகிறேன் போகிறேன்ட்டே இருக்கீங்க. ஏற்கனவே உங்கள் அப்பா வந்து உக்காந்துட்ருக்காரு இந்த வீட்டில். பத்தாததுக்கு நானும் உக்காந்துட்டு, எங்கள் அண்ணன் பாவம், அது அவன் மாமனாருக்கு சோறு போடுமா எனக்கு சோறு போடுமா? பாவம் இல்லை, நாம தான் தனியாக போயிடணும், ஒதுங்கிடணும். எதுக்கு அண்ணனை சிரமப்படுத்திக்கிட்டு நான் போகிறேன். மற்றவங்க யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க போல். சரி, அண்ணன் பாவம், அதுவே இப்போ தான் கொஞ்சம் முன்னேறி நல்ல ஒரு நிலமையில இருக்குது. அதுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு நீ ஏன் தான் இப்படி வாராங்களோ தெரியலை. அது கல்யாணம் பண்ணதே சரியில்லாமல் நடந்துருச்சு. பத்தாததுக்கு மேலும் மேலும் வந்து உக்காந்துட்டு கஷ்டத்தை தான் கொடுத்துட்ருக்காங்க எங்கள் அண்ணனுக்கு.
அண்ணி டீ போட்டு வரவா இல்லை காஃபி குடிக்கிறீங்களா? ஏம்மா எனக்கு டீயும் வேண்டாம் காஃபியும் வேண்டாம், பச்சை தண்ணி இருந்தா குடு. ஆமாம். ஏன் நீ இப்படி பேசுறீங்க? எதுக்குமா உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு? ஏற்கனவே உங்கள் அப்பா வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு நீ பார்த்து பார்த்து ஒன்றொன்னா பண்ணணும் பண்ணிட்டு இருப்ப. இதில் நான் வேற உக்காந்துட்டு எனக்கு அதை கொடுமா இதை கொடுமா நான் சொல்லிட்டு இருக்க முடியும்? ஏம்மா அஞ்சு நீயே சொல்லு. இதில் எனக்கு என்ன அண்ணி கஷ்டம்? இதில் என்ன எனக்கு கஷ்டம்? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்பா யார், நீங்கள் யார்? ரெண்டு பேருக்கு பண்ணுறதுல எனக்கு இதில் எந்த கஷ்டமும் இல்லையே. நீங்கள் இப்போ இருக்க போகிறீங்களா இல்லையா? ஏன் போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க? இல்லைம்மா எனக்கு இங்கே இருக்கிறதுக்கெல்லாம் இப்போ பிடிக்கல. வந்துட்டு சாயங்காலம் போல் நல்லா சாவாசமாக இருந்துட்டு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு பிடிக்கல, நான் கிளம்புறேன். சொல்கிறத கேட்கவே மாட்டீங்க அண்ணி. சரி சரி பரவாயில்ல, கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் போகிறேன். ஆ ரொம்ப நன்றி. அப்பா டீ இது குடிக்கிறீங்களா? மணி என்ன இப்போ தானே சோத்தை போட்டிருப்ப, டிஃபன் சாப்பிட்ருப்பாரு. என்ன சமைச்ச? இட்லியா? ஆ ஆமாம். சாப்பிட்டு ஒரு எவ்வளோ நேரம் இருக்கும்? ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அரை மணி நேரம் தானே ஆயிருக்கு, அதுக்குள்ளே என்ன டீ காஃபி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஏன் டீ காஃபியெல்லாம் குடிக்காமல் உங்கள் அப்பா இருக்க மாட்டாரா என்ன? ஒரு நாளைக்கு மூணு நாலு தடவை டீ போட்டால் என்ன ஆகுறது? பால் என்ன உங்கள் வீட்டில் என் மாடு வச்சு கறந்துட்டுருக்கீங்க? நீங்களே பாவம் கடையில் தான் பால் பாக்கெட் வாங்கிட்டு இருக்கீங்க. இதில் வேற ஒரு நாளைக்கு நாலு தடவை அஞ்சு தடவை டீ போட்டால் என்ன ஆகும் எங்கள் அண்ணனோட நிலமை? பார்த்து பண்ணுமா அம்மா அஞ்சு, ஒன்று தான் பார்த்து பண்ணு.
அஞ்சு, எனக்கு இப்போ வேண்டாம்மா. எனக்கு நீ ஒன்றும் போட்டு வராத என்ன? அப்பா சாயங்காலத்துக்கு ஒரு தாவே குடிச்சுக்கிறேன். இப்போ நீ போட்டு வராதம்மா.
ஏன்பா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போட்டு வாமான்னு முத சொன்னீங்க, இப்போ வேண்டாங்கிறீங்க.
இல்லைம்மா, சாப்பிட்டதே என்னமோ போல இருக்கு. அதில் வேற அதையும் குடிச்சா சரி வராதுமா. அதனால எனக்கு வேண்டாம் அஞ்சு.
சரிப்பா.
எங்க சீலா? அம்மா உட்காந்துருக்கு அம்மா உட்காந்துருக்குன்னு பிடிச்சி இழுத்து என்ன கூட்டிட்டு வந்தா அம்மாவையே காணும்.
இங்கே தான் உட்காந்துருந்தாங்க, இப்போ தான் காணும். உங்கள் தம்பிக்காரனும் உங்கள் அம்மாவும் தான் அங்கே பேசிட்டு உட்காந்துருந்தாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் கேட்குறீங்களா இல்லை நான் கேட்கவா? தெளிவாக ஒரு முடிவை சொல்லிடுங்க இப்போவே. இப்போவே கேட்குறதாங்க நல்லது. நான் கேட்டால் கூட என்ன ஒரு மாதிரி தப்பாக நினைப்பாவ. நீங்கள் கேட்டீ அப்படின்னா அது கரெக்டாக நடக்கும். அதனால் என்ன விஷயமோ தெளிவாக அவங்கக்கிட்ட விவரமாக சொல்லுங்கள். சொன்னால் தான் ஒரு விடிவு காலம் பிறக்கும். சரிங்களா?
ஏன்னா உங்கள் அப்பா பாட்டுக்கு எனக்கு என்னன்னு உங்கள் தங்கச்சி வீட்டில் போய் உட்காந்துட்டாரு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நாமளும் அமைதியாகவே இருந்தோன்னு வைங்க. உங்கள் அம்மா உன் தம்பிக்காரன் பக்கம் தான் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் சொத்து பத்தெல்லாம் அழகாக நீட்டாக உன் தம்பிக்காரனுக்கே எழுதி கொடுத்துரும். அதெல்லாம் தெரியாமையா இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேனே, ஆளுக்கு முன்னாடி நாமளே ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனையை உருவாக்கிட்டோன்னு வைங்க, அவங்களே பிரித்து பாதி பாதி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா உன் தம்பிக்காரன் அமுக்கிடுவான். நல்லா தெரிஞ்ச விஷயம், அதையும் சொல்லிட்டேன்.
அறிவில்ல ஷீலா உனக்கு? அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்க. அது எப்படி நான் இல்லாம என் தம்பிக்காரன் அமுக்குவான்? அதெல்லாம் நடக்கிற விஷயமா? அவன் அப்படி பண்ற ஆள்லாம் கிடையாது ஷீலா. அவன் பண்றானோ இல்லையோ, அம்மா அப்படி ஆளே கிடையாது. அது எப்படி அம்மா என்னை விட்டுட்டு அவனுக்கு மட்டும் எழுதி தரும்? அம்மா எப்போவுமே ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணாக தான் பார்க்குமே தவிர அவன் தனி நான் தனின்னு பார்க்கவே பார்க்காது. எப்போவுமே அம்மா அப்படிதான், ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு தம்பிலா அப்படின்னு மட்டும்தான் சொல்லும். தனித்தனியாக பார்க்கவே செய்யாது. நீ சொல்கிறதெல்லாம் தப்பு ஷீலா. நான் பாட்டுக்கு வார்த்தையை விட்டு கேட்டேன்னு வையேன், சண்டை தான் தேவையில்லாமல் வரும் ரெண்டு ஃபேமிலிக்கும்.
எனக்கு தெரியும் நீங்கள் கேட்க மாட்டீங்கங்க. நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. நான் ஏதாவது கேட்டால் மட்டும்தான் நீங்கள் வாய் திறந்து கேட்க மாட்டீங்க. ஏன்னா நான் கெட்ட பிள்ளை ஆயிரணும், நீங்கள் மட்டும் நல்ல மனுஷனாக இருக்கணும், அப்படி தானே? நீங்கள் கேட்குறீங்களா இல்லை நான் கேட்கவா? நீங்கள் கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் கேட்பேன். என்ன சொல்கிறீங்க? ஓகேவா? அதுக்கு நீங்கள் கேட்கலன்னா நான் கேட்பேன். என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். நான் கேட்கவா? என்ன தெரியும் நீங்கள் கண்டிப்பாக கேட்க மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். பரவாயில்ல, நானே கேட்குறேன்.
ஷீலா, எதுக்கு தேவையில்லாம நீ கெட்ட பேர் வாங்குற? அவங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க ஷீலா. அப்படியெல்லாம் பிரித்து கொடுத்துட மாட்டாங்க அவன் அவனுக்கே. அது எப்படி நான் சைன் போட்டால் தானே? அப்பாக்குன்னு மூணு பிள்ளைங்க இருக்கு. அந்த மூணு பிள்ளைங்களுக்குமே போட்டு கொடுத்தாதான் ஷீலா. அப்படிலாம் என்னை ஒருத்தனை மட்டும் விட்டுட்டு பண்ண மாட்டாங்க.
எனக்கு தாங்க பொழப்ப கிடக்கும். நீங்கள் நினச்சிட்டே இருங்க. நீங்கள் எவ்வளோ என்ன நினைக்கணுமோ நினச்சிட்டே இருங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, கண்டிப்பாக நீங்கள் ஏமாற தான் போகிறீங்க. உங்களை ஏமாத்துறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அந்த அருண் உங்கள் அம்மா கூட ரொம்ப க்ளோஸாக அட்டாச்சாக இருக்கான். அவள் சோனி அதுக்கு மேலே இருக்கா. நேரத்துக்கு தண்ணி கொடுக்குறது என்ன, சாப்பாடு கொடுக்குறது என்ன, டீ கொடுக்குறது என்ன, காஃபி கொடுக்குறது, தின்பண்டம் கொடுக்குறது எல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப ஐஸ் வச்சுட்டு திரியிறா. அந்த அருண் அப்படி தான், எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் அம்மா அப்பா அம்மா அப்பான்னு சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இப்போ கடைசியில் கெட்ட பேர் வாங்கிட்டு ஓரமாக நிற்கிறீங்க. என்னதான் உங்கள் நினப்பு சொல்லுங்கங்க. இப்போ கேட்கவா வேணாமா? அதான் கேட்டாச்சோ.
அதுக்கு என்ன ஷீலா பண்ணுறது? நீ கேட்க வேணாம் ஷீலா. நான் மெதுவாக பொறுமையாக என்னைக்காவது ஒரு நாள் நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நீ கேட்காத, கேட்டுறாத.
இப்படி என்னையும் கேட்க வேணாம்னு சொல்லிடுங்க. நீங்களும் கேட்காதீங்க. எப்போ தாங்க கேட்கலான் இருக்கீங்க? ஒன்று நீங்கள் கேட்குறீங்களா இல்லை நான் கேட்கவா? அதையாவது சொல்லுங்களேன். அதுவும் சொல்ல மாட்டீங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் கேட்க மாட்டீங்க கன்ஃபார்மாக. என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. அதனால் நானே கேட்குறேன்.
ஷீலா, சொல்கிறத கேட்க போறியா என்ன?
இல்லைங்க, நான் கேட்குற ஐடியா கிடையாது. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் இப்போதைக்கு கேட்குற மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
உங்கள் அம்மா வெளில கூப்பிடுங்க போங்க.
ஏன் உனக்கு வாய் இல்லையா? அத்தைன்னு சொல்லி கூப்பிட்டா என்ன?
பேசுகிற ஐடியாலாம் இல்லை, கூப்பிடுங்கன்னா கூப்பிடுங்க.
ஏன் சீலா நீ பேச வேண்டியதானே சீலா?
டேய் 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 என்னையா என்னையாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சீலாவுக்கும் எனக்கும் சின்ன வாக்குவாதம், மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ சாப்பிட்டியாம்மா? அப்பா எதுவும் கால் பண்ணாரா உனக்கு? எதுவும் பேசுனீங்களா?
சாப்பிட போகிறேன்னு சொன்னாருடா, இட்லின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் பேசலை. ஏங்க விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லவா? அதையாவது என்கிட்ட கணக்காமிச்சு விடுங்க, அதையாவது நான் சொல்கிறேன். அதுவும் சொல்லக்கூடாதுன்னா என்னதான் பண்ணுறது? ஷீலா என்னவா இருந்தாலும் சொல்லுமா, என்னன்னு எனக்கு புரியல, சொன்னாதானமா தெரியும். அவன்கிட்ட சொல்கிற அவனும் சொல்ல மாட்டேங்கிறான், நீயும் சொல்ல மாட்டேங்கிற. ஆனால் என்னன்னு கடைசி வரைக்கும் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னதான்டா ஷீலா சொல்ல வர்றா?
ஷீலா நீ வா மா, அது ஒன்றும் இல்லைம்மா, நீ போமா.
அது ஒன்றும் இல்லை, நீ போவா. இங்கே பாருங்க அத்தை, நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்காரும் அவர் பாட்டுக்கு மக வீட்டுக்கு போயிட்டாரு. அவர் திரும்பி இப்போ வருவாரா வரமாட்டாரா இல்லை அங்கேயே தங்கிடுவாரான்னு எனக்கு தெரியாது. இப்போ உங்கள் சின்ன பையன் அருணும் ரொம்ப ஓவராக பேச்சுவார்த்தையெல்லாம் சரியில்லை, மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறான். அதனால் நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்படி எத்தனை நாளைக்கு இது மாதிரி ஓட்டிகிட்டே இருக்குது, சரி வராதுல்ல. அதனால் கொஞ்சம் எங்களுக்கான பங்கை பிரித்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் பாட்டுக்கு அதை வச்சு பொழைச்சிப்போம். அதுதான் உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அதான் கேட்டேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு இதில் எந்த உடன்பாடும் இல்லைல்ல? உங்களுக்கு ஓகே தானே? நான் முடிவெடுக்கிறது நல்ல விஷயம் தானே, நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் எப்போ தான் பிரித்து தர முடியும்? எப்போ தான் அப்புறம் பிரித்து தர ஐடியா? இதுதான் கரெக்டான சான்ஸு. அவர் பாட்டுக்கு அங்கே போய் உட்காந்துட்டாரு, அவர் எப்போ வருவாருன்னு தெரியல. எனக்கு என்னமோ இதுதான் கரெக்டாக தோணுது. பிரித்து கொடுத்துருங்க, நாங்கள் எங்கள் பொழப்ப பார்த்துக்குறோம்.
ஷீலா உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப அம்மாட்ட கேட்குறா. அரஞ்சனா பார்த்துக்கோ, கேட்காத கேட்காதன்னு சொன்னா கேட்க மாட்டியா?
நீங்களும் கேட்க மாட்டீங்க, என்னையும் கேட்க விட மாட்டேங்கிறீங்க. நான் என்ன தான் பண்ணேன்? ஒன்று நீங்கள் கேட்கணும், இல்லைன்னா நான் கேட்கணும்.
அடைச்சி வாய் மூடு. மா அவ எதோ புரியாம கேட்டாமா, நீ எதுவும் பெருசா எடுத்துக்காத என்ன, அவ லூஸ் மாதிரி பேசுறாமா, நீ எதுவும் பெருசா எடுத்துக்காத. ஆ சரியா? ஆ, நீ போடி, நீ போடி உள்ள. மா சாரிம்மா, நான் அவளுக்காண்டி நான் சாரி சொல்லிடுறேம்மா. அழாதம்மா, இதுக்கேம்மா அழுறா?
வாய மூடுறா. உங்கள் அப்பா எங்கடா போயிட்டாரு? உன் தங்கச்சி வீட்டில் தானடா போயிட்டாரு. உங்கள் அப்பா என்ன செத்து போயிட்டாருன்னு நினச்சியா? பங்கு பிரிக்க உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறா. நீ கேளு நான் கேளுன்னு பேசிட்டு நடிக்கிறியா? கடைசியில் அவ தெரியாமல் கேட்டாங்கிறியா? ஏன்டா அப்படி நடிக்கிற? ஏன் இப்படி நடிக்கிற?
சண்டை போட்டு தானடா போயிருக்காரு அவர். என்னமோ செத்து போன மாதிரி சொத்து பங்கு பொறிக்கெல்லாம் வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க. நினச்சி கூட பார்க்கலடா பெரியவனே. நீ இப்படி ஒரு வார்த்தை வந்து கேட்டு என்னை ரொம்ப சங்கடப்படுத்துவன்னு சத்தியமாக நினச்சி பார்க்கலடா. நான் இரு இருக்க உசுறு வரைக்கும் இந்த வீடு சரி சொத்து சரி எதுவுமே பிரிக்க மாட்டேன். ரெண்டு பேரையும் தனியாக இருக்கவும் நான் விட மாட்டேன். ஒத்துமையாக தான் இருக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தா கடைசியில் அவர் உசுரோடு இருக்கும்போதே இப்படி படுறீங்களே.